அன்பார்ந்த bhakthi planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், துர்காதேவி உபாசகர். அதாவது இன்றைய காலகட்டத்தில் உலகத்திலே இன்று நமக்கு முக்கியமானது பணம். அந்த பணம்தான் முக்கியமானது. அது இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. சரி, அப்படி பணத்தில் பிறண்டு கொண்டிருப்பவர்கள் யார் என்று பார்த்தால், ரெண்டு ஐந்து கூடியவன் இணைந்து, அதாவது தனாதிபதி பஞ்சமாதிபதி இணைந்து பாக்கியத்தில் ஒன்பதாவது இடத்தில் இருந்தாலும் பதினொன்னில் லாபஸ்தானத்தில் இருந்தாலும் கை நிறைய கரன்சி வந்த வண்ணம் இருக்கும். அது மட்டுமல்ல, ஐந்து கூடியவன் ஒன்பது கூடியவன் இணைந்து ஐந்தில் பதினொன்னில் இருந்தாலும் கை நிறைய கரன்சி தான். லாபாதிபதி அதாவது பதினொன்று கூடியவன் தனாதிபதி ரெண்டு கூடியவன் இணைந்து பஞ்சமத்தில் குரு பார்வை பெற்றால் கட்டுக்கட்டாக கரன்சி பார்ப்பார்கள். அதாவது ஐந்தில் குரு இருந்து அவர்களை பார்க்க வேண்டும். பஞ்சமே இல்லை பணத்திற்கு. சரி, குரு ஐந்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்த்தாலும் கை நிறைய கரன்சி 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 தான். சரி, அடுத்து லக்னாதிபதி தனாதிபதி அதாவது இரண்டு கூடியவன் இணைந்து குரு பார்வை பெற்றாலும் பணம் வந்த வண்ணம் இருக்கும். அதோடு உங்களுக்கு லக்னத்திற்கு சுகாதிபதி நாலு கூடியவன் பத்தை பார்த்தாலும் பத்து கூடியவன் நாளை பார்த்தாலும் நிச்சயமாக கையிலே ஒன்றுமே இல்லை, கடுகளோ காசு இல்லை என்று இருந்தாலும் நிச்சயமாக என்னுடைய அனுபவத்தில் பார்த்து விட்டேன். நாற்பது வயதுக்கு மேல் அவர்கள் கையில் கரன்சிகள் விளையாடுகிறது. ஆம், நாலு பத்து பார்வையோ நாலு பத்து பரிவர்த்தனையோ இருந்தால் பயமே இல்லை. என்னுடைய அனுபவத்தை பார்த்து விட்டேன். ஆகவே அன்பார்ந்த நேயர்களே, இந்த அமைப்பு இருந்தால் நிச்சயமாக ஒரு நாள் அல்ல ஒரு நாள் நீங்கள் கரன்சியில் கை நிறைய வைத்துக் கொண்டு எண்ணிக்கொண்டுதான் இருப்பீர்கள். ஆம், அந்த அளவிற்கு இந்த ஐந்து கூடியவன், இரண்டு கூடியவன், ஒன்பது கூடியவன், பதினொன்று கூடியவன் பிரமாதமாக வாரி வாரி வழங்குவான். நன்றி, வணக்கம்.